பெரிய நாயகி தாயே எங்கள் துயர் துடைப்பாயே. கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, சென்ற இடமெல்லாம் தேவ அருள் நிறைந்திருக்கிறது. ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடுகிறது. வயல்களில் நெற்பயிர்கள் ஓங்கி வளர்கிறது. மரங்கள் புது மலர்களை கொடுத்து கொண்டே இருக்கிறது. பறவைகள் மகிழ்வுடன் பறக்கிறது. கரடுமுரடான பாதைகள் செம்மையாக்கப்பட்டு விட்டது. நான் மகிழ்ச்சியோடு இருக்கிறேன் என்கிறார் மரியாவின் பக்தர். இது ஒரு சாட்சிய வாழ்வாக இருக்கிறது. இதுவரை நான் கண்ட வாழ்வு, இதுவரை நான் வாழ்ந்த வாழ்வு இது இல்லையே. இது அன்னையின் கருணையால், அன்னையின் பரிந்துரையால் எனக்கு கொடுக்கப்பட்ட வாழ்வோ என்று நம்பிக்கையோடு சாட்சியம் பகர்கிறான் இந்த பக்தன். அன்புக்குரியவர்களே, செவ்வாம்பல் மலர் மேல் செந்தாமரை மலர் அமர்ந்திருப்பது போல அன்னை தன்னுடைய திருமகனை தன்னுடைய கையில் ஏந்தி தமிழ் கலாச்சாரத்தோடு பண்பாட்டோடு இணைந்து இருக்கக்கூடிய அன்னையாக இந்த அன்னையை பார்க்கிற பொழுது ஒரு வித்தியாசமான உணர்வு. இவள் என்னோடு இருக்கக்கூடியவளோ? இந்த அன்னை ஆபரணங்கள் அணிந்திருக்கிறாள், காதில் கம்மல் இருக்கிறது, செயின் இருக்கிறது. அப்படி என்றால் எனக்கு இருக்கக்கூடிய ஆசைகள் இந்த அன்னைக்கு இருந்திருக்குமா? உண்மையாகவே உலக நாட்டத்தோடு இருக்கக்கூடியவள் நம் அன்னையா என்ற கேள்விகள் வருகிற பொழுது இல்லை. வீரமாமுனிவர் தமிழ் கற்றுக்கொண்டே இருக்கிற பொழுது இந்த அன்னை தமிழ் அன்னையாக ஏன் இருக்கக்கூடாது என்ற கற்பனையோடு வரைகிறார். அன்னையை தமிழ் கலாச்சாரத்தோடு பார்க்கிறார். இந்த அன்னை என் வாழ்வோடு, இந்த மக்களின் வாழ்வோடு இரண்டர கலந்த அன்னையாக இருப்பதால் இவள் என் தேவையை அறிந்து என் துன்பங்களை எல்லாம் போக்கி எனக்கு என்னுடைய துயர்களை எல்லாம் துடைக்கக்கூடிய அன்னையாக இவள் இருப்பாளோ என்ற கற்பனை இந்த அன்னையாக மாறுகிறது.
கிறிஸ்துவில் அன்புக்குரியவர்களே, அன்று வீரமாமுனிவர் வரைந்த அந்த சுரூபத்தின் பின்னணியில் இந்த சுரூபம் உருவாக்கப்பட்டது. தன்னிடமிருந்த அந்த சிலையானது, சுரூபமானது, படமானது தன்னிடமிருந்து எடுக்கப்பட்டு விட்டதே, காணவில்லையே என்று இருக்கக்கூடிய அந்த சூழலில் ஆரியனூர் என்று அழைக்கப்படக்கூடிய கோனாங்குப்பம் முன்பு காலத்தில் அது காடாக இருந்தது. காடாக இருந்த இடம், பாலைவனமாக இருக்கக்கூடிய இடம், அன்னையின் வரவால் அந்த இடம் சோலைவனமாக மாறும் என்பது நமக்கு தெரிந்த அளவில் இல்லாத நம்பிக்கை. இந்த சுரூபம் தொலைந்து விட்டதே, என்ன செய்வது என்று அந்த காட்டின் உரிமையாளர் கச்சிராயர் என்று சொல்லக்கூடிய அந்த பாளையத்து ஜமீன்தாரரிடம் சென்று இவர் சொல்வார், காணவில்லை, என்ன செய்வது, அன்னையின் சுரூபம், அன்னையினுடைய அந்த சிலையானது காணவில்லையே, என்னோடு இருந்த அந்த சுரூபம் இல்லையே என்று சொல்கிற பொழுது நான் தேடுகிறேன் என்று காடு முழுவதும் அவர் தேடுகிறார். அன்னையை தேடினால் அவள் கிடைக்க மாட்டாளா? எல்லா பக்கமும் தேடி இறுதியில் அவரிடம் கிடைக்கிறது. இவர் அந்த சிலையை எடுத்துக்கொண்டு எங்கே அந்த சிலையானது கிடைத்ததோ அந்த இடத்தில் ஒரு ஆலயம் கட்டுகிறார். என்ன நடந்தது? எவ்வளவு நாட்களாக ஒரு குழந்தை பாக்கியம் வாரிசு இல்லாமல் தவித்துக் கொண்டிருந்த அந்த ஜமீன்தாரருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. ஒரு நாள் அந்த வழியாக வந்த வீரமாமுனிவர் பார்க்கிறார், தொலைந்த இடத்தில், இந்த இடத்தில் தானே நான் இந்த அன்னையை தொலைத்திருப்பேன். அங்கே ஒரு சிற்றாலயம் இருப்பதை காண்கிறார். நிச்சயமாக அவர் அந்த அன்னையின் மீது கொண்டிருந்த அன்பினால் ஈர்க்கப்படுகிறார். அன்னை நம்மை விட்டு எங்கும் எந்த இடத்திலும் நம்மை விட்டு வெகு தூரம் செல்லாத அன்னை. மனிதர்கள் இந்த அன்னையை தொலைக்கிற பொழுது அன்னையே அந்த மக்களை தேடி வரக்கூடிய அன்னையாக இருக்கிறார். ஒரு நாள் மீன் பிடிப்பதற்காக மீனவன் கடலில் செல்கிறான். மீனவனின் வாழ்வு நமக்கு தெரியும். செல்கிற பொழுதுதான் வாழ்வு இருக்கும், சென்ற பின்பு அவன் திரும்பி வந்தால் தான் வாழ்வு. வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் காத்துக் கொண்டே இருப்பார்கள். சென்றவன், கடலுக்குள்ளே சென்றவன் திரும்பி வருவானா என்று காத்துக் கொண்டே இருப்பார்கள். சென்றான், கடலில் தத்தளிக்கிறான். அலையின் கொடூர கோபம் என்னவோ தெரியவில்லை. ஜெபிக்கிறான், அன்னையே என்னை காப்பாயே, பெரிய நாயகி தாயே எனக்கு வாழ்வை மீண்டும் தருவாயே என்று ஜெபிக்கிறான். அவன் ஜெபம் கேட்கப்பட்டது. கரைக்கு வருகிறான். குடும்பம் மகிழ்ச்சியால் துள்ளிற்று. ஏனென்றால் இந்த கடலின் கொந்தளிப்பிலிருந்து நிச்சயமாக யாரும் தப்பித்து வர முடியாது. ஆனால் இவன் ஜெபித்தான் என்று குடும்பத்தில் சொல்கிற பொழுது அன்றிலிருந்து அந்த குடும்பத்தில் பெரிய நாயகி தாயின் மீதுள்ள ஆர்வம், பக்தி அதிகரித்துக் கொண்டே வந்ததாம் என்று திருவிதாங்கோடு பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் இந்த பக்தியை பரப்பிக்கொண்டே இருக்கிறார்கள். பெரிய நாயகி தாயே எங்கள் துயர் துடைப்பாயே. அனைவரும் சேர்ந்து சொல்வோம். ஏன் இந்த அன்னையிடம் நாம் சேர்ந்து இந்த அன்னையை நாடி செல்ல வேண்டும் என்றால், இந்த அன்னையை எத்தனையோ மக்கள் கோணாங்குப்பத்தில் சென்று பார்த்தால்தான் நமக்கு வாழ்வு விடியல் பிறக்குமா? இந்த அன்னை இங்கே வீற்றிருக்கிறாள். வருந்தி வருவோரின் ஆறுதலாக, நாடி வருவோரின் பரிந்துரையை கேட்கக்கூடியவளாக, நோயுற்றோரின் நல் தேற்றரவாக இருக்கக்கூடிய இந்த தாயை தேடி வந்திருக்கிறோம். காரணம் என்ன என்று கேட்டால், இவள் நம் தேவைகளை அறிந்த அன்னை. இந்த அன்னையை நாம் நாடி வந்திருக்கிறோம். ஏனென்றால் இவளிடம் கேட்டால் இல்லை என்று சொல்ல மாட்டாள். இந்த அன்னையை நாம் தேடி வந்திருக்கிறோம். ஏனென்றால் இந்த அன்னை பிறருக்கு எப்படி உதவி செய்ய வேண்டும் என்று கற்றுத்தரக்கூடிய அன்னை. இந்த அன்னையை நாம் தேடி வந்திருக்கிறோம். ஏனென்றால் நமக்கு புது வாழ்வை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து தரக்கூடிய அன்னை என்பதால் இவளை நாம் தேடி வந்திருக்கிறோம். இவளை தேடி வந்த நாம் கைவிட்டு விட மாட்டோம். இந்த அன்னை நமக்கு வாழ்வை தரக்கூடிய அன்னையாக இருக்கிறாள். கிறிஸ்துவில் அன்புக்குரியவர்களே, எனவேதான் புனித தொன்போஸ்கோ அழகாக சொல்வார், இந்த அன்னையை யார் யாரெல்லாம் தேடி வருகிறார்களோ அவர்கள் வாழ்வில் வளத்தை பெறுவார்கள், செழுமையான வாழ்வை அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள், அவர்களின் கவலை நிச்சயமாக போக்கப்படும். இந்த அன்னையை நாம் பார்க்கின்ற பொழுது இவள் நம் குடும்பத்தில் ஒருத்தியாக இருக்கிறாளே, எனக்கு இருக்கக்கூடிய இந்த கம்மல் இந்த அன்னையிடமும் இருக்கிறதே என்று பார்க்கிற பொழுது இவள் நம் கலாச்சாரத்தோடு தொடர்பு கொண்ட அன்னை. அப்படி என்றால் இவள் நமக்கு உதவி செய்ய மாட்டாளா? இவள் நமக்கு அற்புதமான வாழ்வை பெற்றுத் தருவாள். ஒரு யூதனின் ஜெபம் எப்படி இருக்கிறது என்றால், இறைவா, உலகின் அரசரே, நீர் வாழ்த்த பெறுவீராக. ஏனென்றால் என்னை நீர் ஒரு புற இனத்து மனிதனாக படைக்கவில்லை, நீர் வாழ்த்த பெறுவீராக. இறைவா, நீர் வாழ்த்த பெறுவீராக, ஏனென்றால் நீர் என்னை ஒரு அடிமையாக இந்த உலகத்தில் படைக்கவில்லை. இறைவா, உலகின் அரசரே, நீர் வாழ்த்த பெறுவீராக, ஏனென்றால் நீர் என்னை ஒரு பெண்ணாக படைக்கவில்லை. இது ஒரு யூதனின் ஒவ்வொரு நாளும் அவன் ஜெபிக்கக்கூடிய ஜெபமாக இருக்கிறது. ஆனால் இந்த அன்னையை கொண்டாடக்கூடிய நாம் இந்த அன்னை எப்படி ஜெபித்திருப்பாள் என்றால், நிச்சயமாக என்னை ஒரு பெண்ணாக படைத்ததற்காக இறைவா நன்றி என்று சொல்லி இருப்பாள். இந்த கடவுளை பெற்றுத் தருவதற்கு மிகப்பெரிய பாக்கியத்தை நீர் எனக்கு கொடுத்திருக்கிறீரே, அதற்காக நன்றி என்று சொல்லி இருப்பாள். இது யூத பெண்மணியினுடைய ஜெபமாக இருந்திருக்கும். என்னுடைய ஜெபம் எப்படிப்பட்ட ஜெபமாக இருக்கும்? எத்தனை கவலைகள் மனித வாழ்வில், எத்தனை கவலைகள். கவலைகள் இல்லாத மனிதனே இல்லை, உண்டு, இல்லை. கவலைகள் எனக்கு இருக்கிறது, இருப்பினும் நான் சிரித்துக் கொண்டே இருக்கிறேன். என் உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கக்கூடிய கவலையெல்லாம் யாருக்கு தெரியும்? பல நேரங்களில் என் கவலை எனக்கும் தெரிவதில்லை, என் கவலை என் கணவன் அல்லது என் மனைவிக்கும் தெரிவதில்லை. என் உள்ளத்தின் ஆழத்தை ஆய்ந்து அறிந்தவர் என் கடவுளாகத்தான் இருக்க முடியும். அந்த கவலையை எல்லாம் கடவுளிடம் கொண்டு செல்லக்கூடியவள் இந்த தாயாக இருக்க முடியும். எனவேதான் கானாவூர் திருமணத்தில் எல்லோரும் இருக்கிறார்கள். இயேசு இருக்கிறார், அங்கே அவருடைய சீடர்கள் இருக்கிறார்கள், உறவினர்கள், நண்பர்கள் எல்லோரும் இருக்கிற பொழுது உனக்கு என்ன வேலை? அமைதியாக இருக்க வேண்டியது தானே. என்னுடைய நேரம் இன்னும் வரவில்லை என்பது உனக்கு தெரியாதா? இந்த குடும்பம் துன்பத்தில் தவிக்கிறது மகனே, இவர்களுக்கு நீ ஏதாவது செய்ய வேண்டும். அல்லல் படக்கூடிய துன்பங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மகனாக கடவுளாக நீ இருப்பதை நான் பார்க்கிறேனே, நீ அமைதியாக இருக்கலாமா என்று பரிந்துரை செய்யக்கூடிய அன்பு தாயாக இந்த தாய் இருப்பதால் நமக்கு நம் வாழ்வில் துன்பங்கள் வந்தாலும் அவற்றையெல்லாம் எடுத்து தன்னுடைய மகனிடம் கொண்டு செல்லக்கூடிய அன்னையை நாம் இன்று பார்க்கிறோம். கிறிஸ்துவில் அன்புக்குரியவர்களே, இறை ஆட்சியின் விழுமியங்களின்படி நடக்கிற பொழுது துன்பங்கள் நிச்சயம் உண்டு. அந்த துன்பங்கள் எப்படிப்பட்ட துன்பங்களாக யாருக்கு அதிகமாக வருகிறது என்றால் பெண்களுக்கு வருமாம். சந்தேகம் யாருக்காவது இருக்கிறதா? ஆண்களுக்கு இறையாட்சியின் விழுமியங்களில் நடக்கிற பொழுது, இறையாட்சியின் விழுமியங்களை கடைபிடித்து வாழ்கிற பொழுது துன்பங்கள் யாருக்கு அதிகமாக இருக்கிறதாம்? ஆண்களுக்கு கஷ்டமே இல்லையா? ஏன் கஷ்டம்? என்ன சாமி வெளியில சொல்றது? உள்ள குமுறல்கள் யாரிடமும் சொல்ல முடியவில்லை, சொன்னாலும் யாரும் கேட்பதும் இல்லை. புஷ்பராஜ், சொன்னாலும் வெளியே யாரும் கேட்பதில்லை. ஆனால் வெளியில் சிரிக்கிறேன், உள்ளே அழுகிறேன். என் அழுகை எப்பொழுது தீர்க்கப்படுமோ? சந்தேகம் இருந்தால் பெண்களுக்குத்தான் அதிகமாம். சந்தேகம் இருந்தால் கேட்டு பாருங்கள் இந்த அன்னையிடம். சந்தேகம் இருந்தால் கேட்டு பாருங்கள் இந்த அன்னையிடம். அன்னை சொல்வாள், பெண்களுக்குத்தான் அதிகம். ஏன் என்றால் அவள் பட்ட துன்பங்கள். ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது, பிறந்த உடனே கொல்ல வேண்டும் என்று ஓடி வருகிறார்கள் அந்த அரக்கர்கள். இந்த குழந்தை வாழ்கிறது, பிறருக்காக வாழ்கிறது, வாழ்வை கொடுத்து கொண்டே இருக்கிறது. ஆடுகள் வாழ்வை பெற வேண்டும், அந்த வாழ்வை நிறைவாக பெற வேண்டும் என்று தன்னுடைய வாழ்வையை பிறருக்காக கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நீ வாழக்கூடாது என்று சிலுவையில் அறையக்கூடிய நேரத்திலும் கூட சிலுவையின் அடியில் நின்று கொண்டு எப்படிப்பட்ட துன்பங்கள் ஒரு அன்னைக்கு வர வேண்டும் என்று நமக்கு கற்றுத்தரக்கூடிய இந்த அன்னையிடம் கேட்டு பாருங்கள். சந்தேகம் இருந்தால் கேளுங்கள் இந்த அன்னையிடம் என்று விவிலிய அறிஞர்கள் சொல்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, ஐங்கரீம் என்ற இடத்திற்கு நாசரேத்திலிருந்து கொடிநடையாக ஏறக்குறைய நூற்றி முப்பது கிலோமீட்டர் நடக்கிறாள். ஏன்? துன்பத்தில் இருக்கக்கூடிய எலிசபெத் அம்மாளுக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும். வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த குழந்தையுடைய மகிழ்ச்சியை அங்கே வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த குழந்தை பார்க்க வேண்டும். குழந்தையும் குழந்தையும் சந்திக்கிறது, தாயும் தாயும் சந்திக்கிறார்கள். என்ன நடக்கிறது? அங்கே மகிழ்ச்சி. உன் குடும்பத்தை இந்த தாயானவள், இந்த பெரிய நாய் தாயானவள் நிச்சயம் வந்து சந்திக்க வருவாள். வருகிற பொழுது உன் கவலை எல்லாம் ஓடி போகும் என்ற நம்பிக்கை இருந்தால் மட்டுமே அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி பிறக்கும்.
அன்புக்குரியவர்களே, நம்மையே நாம் சற்று ஆழமாக சிந்தித்து பார்ப்போம். புனித குழந்தை தெரசம்மாள் மிக அழகாக சொல்வாள், எனக்கு துன்பம் வருகிற பொழுது நான் அன்னையை நாடுவேன். எப்பொழுதெல்லாம் நான் என் அன்னையை நாடினேனோ அப்பொழுதெல்லாம் என் வாழ்வில் நான் பயத்தை கண்டதே இல்லை. அன்னையை நாடினால் நமக்கு பயம் இல்லை. அன்னையை தேடி வந்தால் நம்முடைய நோய்கள் எல்லாம் தீர்ந்து போகும் என்ற ஆழமான நம்பிக்கையை தரக்கூடிய அன்னையாக இந்த அன்னைக்கு அப்படி என்றால் துன்பங்கள் எப்பொழுது தொடங்கியது? அவருடைய பெயரே மரியா மிரியம் என்றால் கசப்பான கடல், சி ஆஃப் பிட்டர்னஸ். இந்த கசப்பான வாழ்வை பெற்றிருக்கக்கூடிய இந்த அன்னை நமக்கு மகிழ்ச்சியான வாழ்வை தருகிறாள். இந்த அன்னையை நாம் தேடி வந்திருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, நம்மையே சற்று ஆழமாக சிந்தித்து பார்ப்போம். எனவேதான் திருத்தந்தை பிரான்சிஸ் அழகாக சொல்வார், நாம் அனைவரும் அனாதைகள் அல்ல, நமக்கென்று ஒரு அன்னை இருக்கிறாள். அனாதைகளுக்கு அன்னை இல்லை. நாம் அனாதைகள் அல்ல, நமக்கென்று ஒரு அன்னை இருக்கிறாள். எனவே மாந்தர்களே, மகிழ்ந்திருங்கள். இந்த அன்னை உன் தேவையை பூர்த்தி செய்வாள். ஒரு குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் அன்னை பார்த்து கொண்டு சிரித்துக் கொண்டே இருப்பாளா? என்னெல்லாம் பண்ண, நான் கடைக்கு போய் மளிகை சாமான வாங்கிட்டு வான்னு சொன்னா நீ போகவில்லை, அடிப்பாளா? பதறி துடிக்கும் அன்னையின் உள்ளம். அந்த குழந்தையை தூக்கி கொண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் அலைந்து திரிவாள். எப்படியாவது மருத்துவமனைக்கு கொண்டு சேர்க்க மாட்டாளா? செய்ய மாட்டீங்களா? இந்த மண்ணுலகத்தில் இருக்கக்கூடிய நீங்களே இப்படி செய்கிற பொழுது விண்ணுலகில் இருக்கக்கூடிய கடவுளின் தாய் நீங்கள் கேட்கிற பொழுது அவள் அமைதியாக பார்த்து கொண்டே சிரித்து கொண்டே இருப்பாளா? நம் கடவுள் மனிதர்கள் துன்பங்களில் இருக்கிறார்கள், வேதனைகளில் இருக்கிறார்கள், அல்லல் படுகிறார்கள் என்று சிரித்துக் கொண்டே இருக்கக்கூடிய கடவுளும் அல்ல, அதன்படி வாழக்கூடிய அன்னையும் நம் அன்னையும் அல்ல. எனவே தான் சொல்வார்கள், கன்னியாகுமரியில் ஒருவனுக்கு காய்ச்சல் வந்தால் காஷ்மீரில் இருக்கக்கூடிய என்னுடைய நண்பனுக்கு உடல் ரோமியோ, கன்னியாகுமரியில ஒருத்தனுக்கு காய்ச்சல் வந்தால் காஷ்மீரில் இருக்கக்கூடியவனுக்கு உடம்பு சுடும். காய்ச்சல்னா டெம்பரேச்சர் இல்லையா? எவ்வளவு மேல காய்ச்சல்? நூறுக்கு மேல நூற்றி மூணு கொதிக்குது. கன்னியாகுமரியில் ஒருவனுக்கு காய்ச்சல், காஷ்மீரில் இருக்கக்கூடியவனுடைய உடம்பு சுடுகிறது. எனக்கு காய்ச்சல், பக்கத்தில் இருக்கிறோம் சந்தோஷமா இருக்கிறான். எனக்கு காய்ச்சல் வந்துச்சா உனக்கு வேணும், இதுவும் வேணும், இன்னமும் வேணும், நல்லா இருக்கிறியா அப்படின்னு கேட்டா இன்னுமா நல்லா இருக்கிற, இன்னுமா நல்லா இருக்கிற. அன்புக்குரியவர்களே, மனிதர்கள் தேவையில் இருக்கிற பொழுது, துன்பத்தில் இருக்கிற பொழுது, எனவேதான் இந்த அன்னை நம் துயர்களை எல்லாம் துடைக்கக்கூடிய அன்னை. இந்த அன்னையின் மீது இருக்கக்கூடிய அந்த பக்தி நம் வாழ்வை ஒரு புது வாழ்வுக்கு இட்டு செல்ல வேண்டும். பெரிய நாயகி தாயே, எங்கள் துயர் துடைப்பாயே. உடைந்து போகக்கூடிய தருணத்தில் பாலத்தில் ஒரு இளைஞன் நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். ஒரு பக்கத்தில் பாலத்தின் அந்த கயிறானது கட்டப்பட்டிருக்கிறது, மறுபக்கத்தில் இருக்கக்கூடிய கயிறு மெதுமெதுவாக அறுந்து கொண்டே வருகிறது. பாலத்தின் நடுவிலே இவன் வருகிறான், ஜெபிக்கிறான், இறைவா என்னை காப்பாற்றும், இல்லை என்றால் கீழே இருக்கக்கூடிய அந்த நதியில் விழுந்து எனக்கு நீச்சல் தெரியாது, விழுந்து நான் இறந்து விடுவேன், உமக்கு நான் வாழ்வது பிடிக்கவில்லையா? ஜெபிக்கிறான், அழுகிறான், கதறுகிறான். என் கடவுள் எனக்கு உதவி செய்யாமல் விட்டு விடுவாரா? கடவுள் வரவில்லை, கடவுள் வரவில்லை. நடக்கிறான், மெதுவாக நடக்கிறான், அழுகையோடு நடக்கிறான். மறுகரையை இவன் அடைகிறான். அடைந்த பொழுதுதான் பார்க்கிறான், அங்கே இருக்கக்கூடிய ஒரு கயிறை கடவுள் பிடித்துக் கொண்டே இருக்கிறாராம். கிறிஸ்துவில் அன்புக்குரியவர்களே, இந்த தாய் நமக்கு நம்பிக்கையை தரக்கூடிய தாயாக, நம் வாழ்வை மாற்றக்கூடிய தாயாக, துன்பங்களை எல்லாம் பார்த்து சிரிக்காத தாயாக, உங்களுக்கு தேவை என்றால் உடனடியாக நமக்கே வந்து உதவி செய்யக்கூடிய தாயாக, கானாவூர் திருமணத்தில் எவ்வாறு அவள் உதவி செய்தாளோ அதே போல நமக்கும் இன்று கொடியை ஏற்றி இருக்கிறோம். கொடி மேலே பறந்த பொழுது எப்படிப்பட்ட எண்ணங்கள், உள்ளங்கள் எல்லாம் பல நேரங்களில் சிலிர்த்து போகும். அன்னையே, நீர் எனக்கு செய்த நன்மையை நினைத்து பார்க்கிற பொழுது நான் உமக்கு நன்றி கடன் பட்டவனாக இருக்கிறேன். இரண்டாவதாக, இந்த கொடி மேலே உயர்கிற பொழுது என் வாழ்வு உயர வேண்டும், நான் பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் வந்திருக்கும். இந்த தாயை தேடி வந்திருக்கிறோம். பெரிய நாயகி தாயே, எங்கள் துயர் துடைப்பாயே என்று தொடர்ந்து ஜெபிப்போம்.